அப்போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிற விடுதியிலே மண்ணாங்கட்டி என்றொருவர் எடுபிடி வேலைகள் தேநீர் வாங்கி கொடுப்பது உணவு வாங்கி கொடுப்பது செய்தித்தாள் வாங்கி கொடுப்பது இந்த வேலைகளை செய்கிறார் அதுவும் அரசு வேலைதான் அதுவும் அரசு வேலைதான் அப்படி இருக்கிற போது அவர் வந்து எட்டாம் வகுப்பு படிக்கல அப்ப அந்த வேலை அவருக்கு இல்லாது போகிறது இந்த அரசாணை எட்டு வகுப்பு படித்தவர்களுக்கு தான் வேலை என்கிற அரசாணை வந்தால் அவருக்கு வேலை இல்லாமல் போய்விடுகிறது அழுது கொண்டிருக்கிறார் அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய தாத்தா மூக்கைய தேவர் அவர்கள் அலாதரா அலாதரா நீ அலாத போடறா காமராஜுக்கு என்று தாத்தாவுடைய அலைபேசி எண் அன்னைக்கு அலைபேசி இல்ல தொலைபேசி தான் இந்த தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பை போடுகிறார் யாராவது ஒரு உதவியாளன் எடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நாட்டின் முதலமைச்சர் தாத்தா காமராஜரே எடுத்து விடுகிறார் நம்முடைய தாத்தா மூக்கையாத்தவர் அவர்கள் மண்ணாங்கட்டியிடம் சொல்லுகிறார் படிக்காத ஒருவர் முதலமைச்சரா இருக்கும் போது படிக்காத நான் பியூன் அதாவது எடுபடி வேலை செய்ய கூடாதா என்று கேள்டா இதை முதல்ல சொல்லி வச்ச உடனே எடுத்து யாரு எடுத்தாருன்னு தெரியல அழைப்பை அந்த பக்கம் எடுத்தவர் முதலமைச்சர் தான் மன்னாங்கடிக்கு தெரியல எடுத்தோன்னு படிக்காத ஒருத்தர் நாட்டு முதலமைச்சரா இருக்கும் போது படிக்காத நான் பியூனா கூடாதா என்று கேட்டுறார் உடனே அழைப்பை நம்ம தாத்தாவுக்கு தெரிஞ்சது எடுத்தது காமராஜ் தான் முதலமைச்சரே எடுத்துட்டாரு என்னவோ நடக்க போது பதறிக்கும் போது சர சர அரசு வாகனங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் விடுதி எம்எல்ஏ அதுல வந்து நின்றுது விறுவிறு விறுவிறுன்னு சரச்சரனு இங்க வந்து மன்னங்கி இங்க யாரு பேசினது முதலமைச்சருக்கு பேசினது டேய் போடா போடா டேய் போடா என்று தாத்தா முகத்தவரை அனுப்பிவிடுறாருலாம் அவர் மண்ணாங்கட்டி போய் நீ போடா நான் வரேன் கூடவே வரேன் நீ போடா அப்படின்னு உங்களை முதலமைச்சர் வர சொல்றாரு நான் தாங்க மண்ணாங்கட்டி பேசிட்டேன் வா உங்களை கூட்டி வர சொறார் முதலமைச்சர் பயந்து நடுங்கி தாத்தாவுடைய வீட்டுக்கு போகும்போது வாசல்ல நின்று ஒரு மகன் வரவே இருக்கிறான் ஒரு படிக்காத பியூனை வாங்க நீங்கள் தான் மண்ணாங்கட்டியா வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்க சாப்பிட கொடுங்க சாப்பிடுமுறை பொறுமையா இருந்து விசாரிச்சேன் ஒரு மகன் அவன் எம்எல்ஏ ஹாஸ்டல் சட்டமன்ற உறுப்பினர் தங்குற விடுதியிலிருந்து தன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவனுடைய வரலாறு தன் உள்ளங்கையில திரட்டி வச்சிருந்தான் ஒருத்தன் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் ரெண்டு பெண் பிள்ளைகளாமே இந்த சம்பளத்தை தான் குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்குதாமே நான் கேள்விப்பட்டேன் சரி சரி இந்த இது வந்ததுல இருந்து ரெண்டு நாளாக நீங்கள் சாப்பிடல பசியோடு இருக்கிறீங்க ரொம்ப குடும்பம் கஷ்டத்தை கவலைப்பட்டுட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன் எவ்வளவு தகவலை தெரிஞ்சிருக்கான் பாருங்க ஒருத்தன் ஆ ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அவன் உட்கார்ந்துருக்கான் எந்திரிச்சு ஒருத்தன் கும்பிடுறான் என்னை மன்னிச்சுக்கிருங்க நான் ஒரு அந்த அரசாணையம் இருக்கணும் எப்படி இனிமேல் இனிமேல் எட்டாம் வகுப்பு படித்தவனுக்கு தான் அரசு வேலை என்று மாத்திருக்கணும் நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் நான் அந்த சிஓவை அந்த அரசாணையை மாற்றி போட்டுறேன் சரியா நீங்க போங்க இப்போ செலவுக்கு ஏதாவது அந்த வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க உங்களுக்கு வேலை உறுதியாயிருச்சுன்னு உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் சொல்லுங்க பத்திரமா போயிட்டு வாங்க சரியா இதனால தான் ஒரு தலைவன் பெருந்தலைவன் என்று அழைக்கணும் அரசியல்னா என்ன உங்களுக்கும் தெரியல பல பேருக்கும் தெரியல அதனாலதான் தான் கண்ட நாட்டான் அரசியல் பத்திரிகையாளர்கள் அரசியல்னா என்ன இந்தா பாருங்க இந்தா பாருங்க சனம் சனம் தண்ணி வரலைன்னு கொடத்தை வச்சு தெருவுல இருக்கு அது ஏன் வரலைன்னு பார்க்க போறேன் இதுதான் அரசியல் தர வைரவ உதவியாளர் தாத்தாவுக்கு முதலமைச்சர் முதலமைச்சருக்கு சோறு வைக்கிறாப்ல சோறை சாப்பிட போகும்போது கையில எடுத்தா நாறுது காரணம் ரேசன் அரிசி ரேசன் அரிசி ரேசன் அரிசி யா இந்த நண்பர்கள் எல்லாம் அவன் ஜாதியிலேயே பெரிய குணக்காரன் இருக்கான் அவன் ஜாதியிலேயே அவன் சொந்தக்காரனே மளிகை கடை வச்சிருக்கான் நிறைய அரிசி மண்டி வச்சிருக்கான் நல்லா கொண்டாந்து அரிசி கொண்டாந்து போடுவான் பெரிய பெரிய நண்பர்கள்லாம் செல்வந்தர்கள் அரிசியை கொண்டாந்து போடுறாங்க அத சாப்பிடல ரேசன் அரிசியா ஒருத்தன் அப்ப அவர் நாத்தம் சோரை சாப்பிடணுமா ஐயா இந்தத்தான் நல்ல அரிசி இருக்கதே ஆகி சமைச்சு ஏய் சனம் இதைத்தானே சாப்பிடுது அப்புறம் அதைத்தானே நாம சாப்பிடணும் நான் பாருங்க அதனாலதான் பெருந்தலைவன் அவன் பிறந்து இறந்து நூத்தி இருபத்தி மூணு ஆண்டாயும் பெருமையா பேசிக்கிட்டு அதுதான் இந்த தமிழ்நாட்டு அரசியல் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவன் இப்படி வாழ்ந்தான் என்பதை நம்ப மறுப்பார்கள் வரலாறே பதிவு செய்ய கூசும் என்னடா இப்படி ஒருத்த வாழ்ந்தான் டேய் ஒண்ணுமே இல்லை கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல இசட்டு பிரிவு ஓய் சட்டு பிரிவு பாதுகாப்பு சத்தியத்தின் மகன் நான் சத்தியம் தான் பேசுவேன் ஒண்ணுமே இல்லாத எல்லா புயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி நாட்டின் முதலமைச்சர் வண்டிங் ஒங்கின்னு ஒரே ஒரு ஜிப் ஒரே ஒரு வண்டி அபாய ஒளி சைரன் ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு அவனை கூப்பிடு இங்கவா அது என்னது அது என்னது நான் செத்தா போயிட்டேன் முன்னாடி சங்கூரி போயிட்டு வா பாதுகாப்பு ஏய் நான் என்ன சொந்த நாட்டில் போறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு தண்ட செலவு தண்ட செலவு கரும கரும வண்டியை கொண்டு ஸ்டேஷன் போ போன இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன நம்ப முடியுதா ஒரு தலைவன் வாழ்ந்தான் இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான் அவன் பேரன் சீமான் தான் சீமான் உங்களுக்கு நிறைய திரட்டன் இருக்கு திரட்டன் இருக்கு எல்லா பயிலும் உங்க மேல எதிராக இருக்கான் உங்களுக்கு உங்க உயிர் காபத்து நீங்க பாதுகாப்பு டே நாட்டுக்கே நான்டா பாதுகாப்பு எனக்கு ஓட ஒரு தலைவன் தன் உயிருக்கு பயந்தான் தான் அவ எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்